வணக்கம். இந்த ஆழ்ந்த தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு வந்துட்டு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது வசனங்கள் ஒன்னிலிருந்து முப்பது வரைக்கும் பார்க்க போறோம்.
ஆமா, இதுல வந்து திருமணம், விவாகரத்து, அப்புறம் குழந்தைகள், செல்வம் பத்தின இயேசுவோட சில முக்கியமான போதனைகள் இருக்கு.
சரி, இந்த பகுதியிலிருந்து இயேசுவோட பார்வைகளை நல்லா புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். முதல்ல பரிசேயர்கள் வராங்க. இயேசுவை சோதிக்கிற மாதிரி ஒரு கேள்வி. எந்த காரணத்துக்காகவும் ஒருத்தன் தன் மனைவியை விவாகரத்து செய்யலாமா அப்படின்னு. இது ஒரு மாதிரி பொறி மாதிரி இல்லையா?
கண்டிப்பா, அது ஒரு பொறி கேள்விதான். ஆனா இயேசு வந்து அதுக்கு நேரடியா பதில் சொல்லாம விஷயத்தோட ஆரம்பத்துக்கே போறாரு.
ஆமா, படைப்பின் ஆரம்பம் பத்தி பேசுறாரு.
அதேதான், ஆணும் பெண்ணா படைச்சாரு, ரெண்டு பேரும் ஒரே உடலா இருப்பாங்க அப்படின்னு கடவுளோட அந்த ஆதி நோக்கத்தையே சொல்றாரு.
ம்.
அதாவது திருமணங்கிறது சும்மா ஒரு ஒப்பந்தம் இல்ல, அது ஒரு தெய்வீக இணைப்பு. அத மனுஷன் பிரிக்க கூடாது. இதுவே ஒரு பெரிய, எப்படி சொல்றது, பார்வை. அவர் சட்டத்தை விளக்கல, அதோட நோக்கத்தை மறுபடியும் சொல்றாரு.
சரி, அப்போ மோசே ஏன் விவாகரத்து பத்திரம் கொடுக்க சொன்னான்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? வசனம் ஏழுல கேக்குறாங்க.
ஆமா, அதுக்கு இயேசுவோட பதில் ரொம்ப முக்கியம். அவர் சொல்றாரு, உங்க இருதயத்தோட கடினத்தினாலதான் மோசே அப்படி அனுமதிக்க வேண்டியதாச்சு, ஆனா ஆரம்பத்துல அப்படி இல்லைன்னு.
ஓ, அப்ப அது ஒரு சலுகை மாதிரியா?
ஆமா, ஒரு சலுகைதான், ஜனங்களோட அந்த கடின மனசுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனா இயேசுவோட போதனை வந்து கடவுளோட உண்மையான இலட்சியம். பாலியல் ஒழுக்கக்கேட்டை தவிர வேற எந்த காரணத்துக்காக விவாகரத்து செஞ்சு மறுமணம் செஞ்சாலும் அது விபச்சாரம்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அப்படியா? இது சட்டத்துக்கும் அந்த தெய்வீக நோக்கத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நல்லா காட்டுது.
நிச்சயமா.
ஆனா இது ரொம்ப ரொம்ப கடினமான நிலைப்பாடு மாதிரி தெரியுதே. சீடர்களே கேக்குறாங்க பாருங்க, இப்படிதான் நிலைமைனா கல்யாணமே பண்ணாம இருக்கிறது நல்லது அப்படின்னு.
ஆமா ஆமா, அவங்களுக்கே அது பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கு. வசனம் பத்துல அதை பார்க்கலாம்.
இது எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்?
இயேசுவும் அதை ஒத்துக்கிறாரு. இது எல்லாராலையும் முடியாது, இது ஒரு வரம் மாதிரி. சிலர் வந்து பரலோக ராஜ்யத்துக்காக இந்த கடினமான பாதையை, அதாவது துறவரத்தை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு விளக்குறாரு. இது ஒரு கட்டளை இல்ல, ஒரு அழைப்பு.
ம், சரி. இந்த கடினமான போதனைக்கு அப்புறம் ஒரு அழகான காட்சி வருது. மக்கள் சின்ன குழந்தைகளை இயேசு கிட்ட கூட்டிட்டு வராங்க. ஆனா சீடர்கள்
அவங்க தடுக்கிறாங்க. ஆமா,
ஆச்சரியமா இருக்குல்ல, ஏன் தடுக்கணும்?
ஆனா இயேசுவோட செயல்பாடு பாருங்க, அப்படி நேர்மாறா இருக்கு. சின்ன பிள்ளைங்களை என்கிட்ட வர விடுங்க, பரலோக ராஜ்யம் இப்படிப்பட்டவங்களோடதுன்னு சொல்றாரு.
ஆமா, அவங்கள ஆசீர்வதிக்கவும் செய்றார். தேவனுடைய பார்வை அப்படிதானா?
மிகச்சரியா சொன்னீங்க.
இது ராஜ்யத்தோட மதிப்பீடுகள் பத்தி நம்மள யோசிக்க வைக்குது.
சரி, அடுத்ததா ஒரு பணக்கார இளைஞன் வர்றான், நித்திய ஜீவன் பத்தி கேக்குறான்.
ஆமா, நித்திய ஜீவன் அடைய நான் என்ன நல்லது செய்யணும்? இதுதான் அவனோட கேள்வி.
இயேசு முதல்ல கட்டளைகளை சொல்றாரு.
ஆமா, நியாயப்பிரமாண கட்டளைகளை நினைவூட்டுறாரு. அந்த வாலிபனும் அதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான்.
அப்புறம்
அப்புறம்தான் இயேசு அந்த உண்மையான சவாலை வைக்கிறாரு. நீ பரிபூரணமா இருக்கணும்னு நினைச்சா போய் உனக்கு உண்டானதை வித்து ஏழைகளுக்கு கொடு, அப்புறம் வந்து என்ன ஃபாலோ பண்ணுன்னு சொல்றாரு.
இதுதான் இதுதான் கஷ்டம் போல.
ஆ, அந்த இளைஞனால அதை செய்ய முடியல. அவனுக்கு நிறைய சொத்து இருந்ததுனால ரொம்ப துக்கத்தோட திரும்பி போயிட்டான்.
இது வெறும் பணத்தை பத்தினது தானா, இல்ல வேற ஏதும் அர்த்தம் இருக்கா?
இது பணத்தை விட ஆழமான விஷயம். இது வந்து பற்றுதல் பத்தினது. அதாவது கடவுள முழுசா பின்பற்ற விடாம நம்மள எது தடுக்குதோ, அது செல்வமா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம்.
ஓ, சரி சரி.
அந்த இளைஞனுக்கு அவனோட செல்வம் தான் தடையா இருந்துச்சு. இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நாம எது மேல ரொம்ப பற்று வச்சிருக்கோமோ அதுவே நமக்கு பெரிய தடையா மாறிடலாம்.
அதனாலதான் இயேசு அந்த அந்த ரொம்ப பிரபலமான உவமைய சொல்றாரு.
ஆமா, பணக்காரன் பரலோக ராஜ்யத்துல நுழையறதை விட ஒட்டகம் ஊசி காதுல நுழையறது சுலபம் அப்படின்னு.
இத கேட்ட உடனே சீடர்கள் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அப்ப யார்தான் ரட்சிக்கப்பட முடியும்னு கேக்குறாங்க. அது நியாயமான கேள்வி தானே?
ஆமா, ரொம்ப நியாயமான கேள்வி. அதுக்கு இயேசு சொல்ற பதில் தான் நமக்கு நம்பிக்கை தருது. மனுஷனால இது முடியாதுதான், ஆனா தேவனால எல்லாம் கூடும்னு சொல்றாரு.
ஆஹா, அப்போ ரட்சிப்புங்கிறது நம்ம முயற்சியால இல்ல.
இல்ல, நம்ம தகுதியால இல்ல. அது முழுக்க முழுக்க கடவுளோட செயல். அவரோட கிருபையால மட்டும்தான் சாத்தியம். இதுதான் மையமான உள்ளொளி. நம்ம பலவீனங்களுக்கு மத்தியிலையும் தேவனால செயல்பட முடியும்.
புரியுது. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசுவை பின்பற்றின சீடர்களுக்கு என்ன கிடைக்கும்? பேதுரு இந்த கேள்வியை கேட்கிறாரே வசனம் இருபத்தி ஏழுல.
ஆமா, அதுக்கு இயேசு வந்து ரொம்ப பெரிய ஆசிர்வாதங்களை வாக்கு பண்றாரு. எல்லாம் புதிதாக்கப்படும் காலத்துல அவங்களுக்கு பெரிய பொறுப்புகள் இருக்குன்னு, இந்த உலகத்துல அவங்க விட்டதை விட நூறு மடங்கு அதிகமா திரும்ப கிடைக்கும்னு சொல்றாரு.
நித்திய ஜீவனும் கிடைக்கும்னு சொல்றாரு இல்லையா?
கண்டிப்பா நித்திய ஜீவனும் கிடைக்கும். அதோட உலகத்தோட மதிப்பீடுகள் அப்படியே தலைகீழா மாறும்னு சொல்றாரு. முந்தினவங்க பலர் பிந்தினவங்களா ஆவாங்க, பிந்தினவங்க பலர் முந்தினவங்களா ஆவாங்க அப்படின்னு.
ஓ, ராஜ்யத்தோட கணக்கு வேற மாதிரி இருக்கு.
ஆமா, ராஜ்யத்தோட மதிப்பீட்டு முறை வித்தியாசமானது.
சரி, அப்போ இந்த தேடல்ல நாம பார்த்தது திருமணத்தை பத்தின உயர்ந்த பார்வை, குழந்தை மாதிரி இருக்கிற விசுவாசத்தோட முக்கியத்துவம், அப்புறம் நம்ம முழுமையான அர்ப்பணிப்புக்கு எது தடையா இருக்கு, செல்வம் அல்லது வேற பற்றுதல்கள். இதுல இருந்து நீங்க என்ன முக்கியமா பாக்குறீங்க?
இறுதியா ஒரு சிந்தனை. இந்த பகுதி முழுக்க நாம பாக்குறது என்னன்னா, கடவுளோட அந்த உயர்ந்த இலட்சியங்களுக்கும், அதாவது திருமணத்தோட நிலைத்தன்மை, பற்றின்மை, மனுஷனோட யதார்த்தத்துக்கும் நம்ம இருதய கடினம், சொத்து மேல உள்ள பிடிப்பு, இதுக்கு நடுவுல உள்ள ஒரு பதத்திரம் தான்.
ம் ஆமா.
வெறும் சட்டத்தை கடைபிடிக்கிறதுனாலயோ இல்ல நம்ம செல்வத்தை நம்புறதுனாலயோ பத்தாது. ஆனா தேவனுடைய சாத்திய கூறுகள், அதாவது தேவனால எல்லாம் கூடும் என்கிற அந்த நம்பிக்கை தான் நமக்கு வழிய திறக்குது.
சரிதான்.
இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப முக்கியமான நினைக்கிற ஒண்ணு முழுசா தழுவிக்கிறதுக்கு தடையா இருக்கிற பற்றுகள் அல்லது செல்வங்கள் எதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.